இப்போ பழையபடி சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சுதந்திரமான வேலை நாங்கள் செய்யலை. பழையபடி அதே வெள்ளைக்கார ஆட்சி மாதிரி எங்களை அடிமைப்படுத்தி தான் வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் இதை இந்த மீடியாவுக்கு தெரியப்படுத்தினாலும் நாளைக்கு நாங்கள் மீடியாவில் கதைச்சி 4-5 பேருக்கும் கூட சில வேலை நிர்வாகத்தினால எங்களுக்கு நாளைக்கு கட்டாய நிர்வாகம் எதுவும் செய்யப்படும், புள்ளக்காரால் அனுப்ப மாட்டேன்னு சொல்லுவாங்க, ராத்த பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. சில வேலை எங்களுக்கு வேலை நிப்பாட்டுறதுக்கான இது இருக்குது. அந்த ஆர்ஐ நிறுவனம் வர்றதுக்கு ஒரு கிழமை இருக்க ரோட்லாம் துப்புரவு பண்ணுறாங்க, தேவைப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அந்த ஆர்ஐ நிறுவனம் வரையில ஆளுங்களை கூப்பிட்டு மீட்டிங்னு வச்சு எங்கள் நிர்வாகத்தில் நடக்கிற எந்த ஒரு தவறையுமே ஆர்ஐக்கு தெரியப்படுத்த வேணாம்னு சொல்லிடுறாங்க.
20 கிலோ 22 கிலோ தான் எடுக்க சொல்கிறாரு. இல்லைன்னா எங்களுக்கு அரைப்பி இறங்குறாரு. 1750 ரூபா சம்பளம் போட்டாலும் எங்களுக்கு ரொம்ப இம்சையாக தான் இருக்குது.
இப்போ பழையபடி சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சுதந்திரமான வேலை நாங்கள் செய்யலை. பழையபடி அதே வெள்ளைக்கார ஆட்சி மாதிரி எங்களை அடிமைப்படுத்தி தான் வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க.
ஆனால் 4 மணி வரைக்கும் எங்களுக்கு வேலை வாங்குறாங்க. டைமுக்கு இப்படி தான் பிரச்சனைன்னு சொன்னாக்கா எங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை வேறு. எங்களுக்கு தேத்தனி ஒன்று கொடுத்துக்குறாங்க, அந்த கஷாயத்தை குடிச்சு தான் நாங்கள் இந்த பாடு படுறோம்.
நம்ம தான் அங்கே போய் கேட்கணும். அங்கே நம்ம நான் சும்மா என்ன சொன்னேன், அங்கே போயிருந்தோம்னா
20 கிலோ 22 கிலோ தான் எடுக்க சொல்கிறாரு. இல்லைன்னா எங்களுக்கு அரைப்பி இறங்குறாரு. 1750 ரூபா சம்பளம் போட்டாலும் எங்களுக்கு ரொம்ப இம்சையாக தான் இருக்குது. ராத்த பிரச்சனை வேறு, ராத்திலும் கூடுதலாக வெட்டுறாங்க. கேட்டால் ஸ்டோரில் ராத்த இத்தனை கிலோ தான் வெட்டணும், 1 கிலோவுக்கு தான் எங்களுக்கு ராத்தை வெட்டணும். இப்படி தான் மழை நேரத்தில் 2 கிலோ வெட்டுறாங்கன்னு சொல்கிறா, நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் 4 மணி வரைக்கும் எங்களுக்கு வேலை வாங்குறாங்க. டைமுக்கு இப்படி தான் பிரச்சனைன்னு சொன்னாக்கா எங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை வேறு. எங்களுக்கு தேத்தனி ஒன்று கொடுத்துக்குறாங்க, அந்த கஷாயத்தை குடிச்சு தான் நாங்கள் இந்த பாடு படுறோம். அதனால எங்களுக்கு 4 மணி வேலை வேணாம். நாங்கள் ஒரே தான் 2 மணிக்கு ஆளுக கேட்டதுக்கும் சொல்லிவிட்டாங்க, 4 மணி வேலை தான் நாங்கள் போகிறோன்ட்டு. அப்போ எதையும் துறை கேட்டால் மழையில் வந்தால் துறை ஓவராக சத்தம் போட்டுக்கிட்டு எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்குறாரு.
இப்போ பழையபடி சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சுதந்திரமான வேலை நாங்கள் செய்யலை. பழையபடி அதே வெள்ளைக்கார ஆட்சி மாதிரி எங்களை அடிமைப்படுத்தி தான் வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க. இத்தனை 8 மணிக்குனா 8 மணிக்கு வரணும், 3 மணினா 3:30 மணிங்கிற நேரத்தில் 4 மணிக்கு தான் மலையை விட்டு இறக்குறாங்க. அதுக்கு முன்னுக்கு இறக்குறது இல்லை. புள்ளக்காரால் போகிறதா இருந்தாலும் அவங்களும் 20 கிலோ 22 கிலோ எடுத்து வச்சா தான் புள்ளக்காரால் அனுப்புகிறாங்க, இல்லாட்டி அனுப்ப மாட்டேங்கிறாங்க. மறுநாள் அதுக்கு குறவாக எடுத்து வச்சா அரை பேர் போடுறாங்க. இல்லாட்டி புள்ளக்காரால் போகிறதுக்கு கேட்டாலும் நீங்கள் 20 கிலோ எடுத்தால் போங்க, இல்லாட்டி நின்னுங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு மேலே இந்த ஆரையில் வந்தால் ஒரு 2 நாளைக்கு ஆளுங்களுக்கு 4 மணிக்கு வேலைனால பனிஸ் 2 நாளே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நிப்பாட்டிடுறாங்க. அந்த சாயம் மட்டும் பிளேண்டி மட்டும் தான் கொடுக்குறாங்க. அதுவும் ஆளுங்க கட்டாயப்படுத்தி கேட்டால் தான் கொடுக்குறாங்க. ஆர்ஐ நிறுவனங்கிறது வந்து ஸ்டேட்டில் ஆளுங்களுக்கு வந்து இருக்க பிரச்சனையை பேசுறதுக்காக தான் இருக்குது. அந்த ஆர்ஐ நிறுவனம் வர்றதுக்கு ஒரு கிழமை இருக்க ரோட்லாம் துப்புரவு பண்ணுறாங்க, தேவைப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அந்த ஆர்ஐ நிறுவனம் வரையில ஆளுங்களை கூப்பிட்டு மீட்டிங்னு வச்சு எங்கள் நிர்வாகத்தில் நடக்கிற எந்த ஒரு தவறையுமே ஆர்ஐக்கு தெரியப்படுத்த வேணாம்னு சொல்லிடுறாங்க. எந்த விஷயமும் சொல்லக்கூடாது. மழை நேரத்தில் ராத்திரி 2 கிலோ தான் பிடிக்கிறோம், வெயில் நேரத்தில் 1 கிலோ பிடிங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்தபடி ராத்தப்படி வெட்டுறது இல்லை, யாருக்கும் கூடுதலாக தான் வெட்டுறாங்க. இப்போ நாங்கள் இதை இந்த மீடியாவுக்கு தெரியப்படுத்தினாலும் நாளைக்கு நாங்கள் மீடியாவில் கதைச்சி 4-5 பேருக்கும் கூட சில வேலை நிர்வாகத்தினால எங்களுக்கு நாளைக்கு கட்டாய நிர்வாகம் எதுவும் செய்யப்படும், புள்ளக்காரால் அனுப்ப மாட்டேன்னு சொல்லுவாங்க, ராத்த பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. சில வேலை எங்களுக்கு வேலை நிப்பாட்டுறதுக்கான இது இருக்குது.
இவ்வளோ இன்னைக்கு நீங்க அவ்வளோ பேர் வேலை இல்லாம ரூல் ஒன்று இருக்குதானே, அந்த ரூலை நம்ம கதைப்போம்.
3 நாளைக்கு ஒரு மனுஷன் வேலைக்கு போகலன்னு சொன்னா
இது வந்து என்னன்னா, இப்ப லேபர் கோர்ட்டுங்கிறது வந்து நமக்காக, நம்ம உரிமையை நம்ம தாங்க போய் கேட்கணும். அங்க நம்ம நான் சும்மா என்ன சொன்னேன், அங்க போயிருந்தோம்னா இன்னும் நீங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு உங்களோட அடிப்படை பிரச்சனை.
இல்ல இல்ல, இப்ப போலீஸ் அப்புறம் என்ன போலீஸ் நிப்பாட்டுறோம். அங்க போவோம்.
சார், எஸ்டிமேட் ஒப்பச்சிருக்காரு.
சொல்லுங்கண்ணே.
மேனேஜர் ஒப்பச்சிக்கிறேன் சார், நான் சொல்றேன் சார். இப்போ பாருங்க, மேனேஜர் தெரியும், போலீஸ் என்ன பாக்குறீங்க? அந்த ஆள் தப்பிச்சுடுவா, என்ன பாக்குறீங்க?
ஏன்னா என்னைக்குமே
சொல்லுங்க.